selvaperunthagai வந்து ஏதாவது ஒரு திட்டங்கள் போட்டு தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை மறுபடியும் பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை மேற்கொள்ளலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சரி, இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட்டணி கட்சிங்கிற பேர் முதல்ல இந்த மாதிரி நம்ம ஆட்சியிலேயே இருந்த ஒரு மாநிலத்துல இன்றைக்கு வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துதான் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அந்த நிலைமையை நம்ம மாத்தி காட்டுவோமே அப்படின்னு கூட ஒரு பிளான் பண்ணிக்கலாம் இல்ல? 2026 அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சோ கால்டு ஜேர்னலிஸ்ட் 6 மாசமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல வந்து டிஎம்கே தான் 40 சீட்ஸும் வரும். ஆனா 26ல வந்து எடப்பாடி பழனிசாமி தான், ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சி அமைப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம ஜேர்னலிஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. திமுக காங்கிரஸ் தோழமை வலுவா இருக்குதுன்றெல்லாம் இல்லை. அவங்க ஒரு கணக்குல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அலையன்ஸ் வச்சு எலெக்ஷன்ல போட்டி போட்டுருக்காங்க. ஆனா அது கூட்டணி தானே ஒழிய வேற எதுவும் கிடையாது. கூட்டணிங்கிறது எப்ப வேணாலும் மாறலாம், எந்த செகண்ட்லையும் கூட்டணி மாறும், புதிய கூட்டணி உருவாகும். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு.
ஸோ இப்போ 2026 அதிமுக காங்கிரஸ் கூட்டணி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சு மூலமாக எடுத்துக்கிறது.
எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத ஜனநாயகம். நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறது ஜனநாயகம் கிடையாது. குடும்ப கட்சிகள்ல ஒரு குடும்பம் என்ன முடிவு எடுக்குதோ அதை தான் அந்த கட்சி ஏத்துக்க முடியும். பட் அதிமுக அந்த நிலைமை கிடையாது.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு LDR அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பார்க்கும் பொழுது selvaperunthagai அவர்களுடைய, காங்கிரசினுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் என்ன திமுகவுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு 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 சாயல் தெரியுது. இப்போ அதில் வந்து காமராஜரை மையப்படுத்தி சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு EVK Elangovan அதற்கு வந்து முதல்வருடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி, கடைசியில் ஒரு கட்டத்தில் அவரும் வந்து அதை ஏற்றுக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பேச்சுக்களுக்கான காரணம் என்ன? இப்போ காங்கிரஸை முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல காங்கிரஸ்காரங்க ரொம்ப முக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னா திமுக கிட்ட இருந்து கொஞ்சம் வெளியில வரணும்னு பாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கு வழிவகுத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு பார்வையும் வைக்கப்படுது. அதுல உங்களோட பார்வை என்ன?
அதாவது திமுக 2021 ஆட்சிக்கு வந்த பின்னாடி இதுவரைக்கும் மக்கள் கிட்ட முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கெட்ட பெயரை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது யாரும் மறுக்க முடியாது. இப்போ அண்மையில வந்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் எல்லாமே பெரிய அளவில் மக்கள் கற்ற அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சூழ்நிலையில அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் காங்கிரஸுக்கு வந்திருக்கலாம். இது ஒரு யூகம் தான் என்னோடது. அப்படி வரும்போது selvaperunthagai என்ன பண்றாருன்னா நம்ம கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம். ஐயா EVKS இளங்கோவனை பொறுத்தளவுல 2006 2011 காலகட்டங்களில் முதல்ல திமுகவை எதிர்த்து பகிரங்கமாக அறிக்கை விட்டவர்ல அவர் தான் நம்பர் 1. அவர் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சார். திமுகவுக்கு எதிராக ஐயா கருணாநிதி எதிர்த்து மிகப்பெரிய அளவில் அறிக்கை விடுறது, அவர் கிண்டல் பண்ணி பேசுறது, இதெல்லாமே ஐயா EVKS Elangovan தான் தொடக்கி வச்சார். அது ஒரு காலம். பட் இப்போ வந்து அவர் என்ன பண்றாருன்னா, இந்த ஆட்சி காமராஜர் ஆட்சிக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது சொல்ல காமராஜர் ஆட்சி கூட இந்த ஆட்சி வந்து ஒப்பிடவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அவரோட ஆட்சி வந்து ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லலாம். அதெல்லாம் திமுக ஆட்சியில் கிடையவே கிடையாது. திமுக ஆட்சியில் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற நிலையில இது காமராஜர் ஆட்சி கூட ஒப்பிடுறது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஆனா இப்போ காங்கிரசினுடைய செயல்பாடுகள் ஏதாவது மாறி இருக்கிறதாக பார்க்கிறீங்களா இப்போ?
அது வந்து இப்போ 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 அப்படிங்கிறத விட இன்னொரு 2 வாரம் போனா தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ என்னன்னா, இது எலெக்ஷன் ரிசல்ட், இப்போ வாக்குப்பதிவுக்கு முன்னாடி நம்ம பேசுறது எல்லாமே வந்து வாக்களிக்கும் மக்களோட மன ஓட்டங்களை மாற்றக்கூடிய வகையில் இருக்கலாம். ஆனா வாக்குப்பதிவு முடிஞ்சதுன்னா அது என்னவா, நீங்க என்னதான் இப்ப பேசுனீங்கன்னாலும் ரிசல்ட் மாற போறதில்லை. நீங்க இப்போ அதிமுக திடீர்னு அதிமுக வந்து ஜெயிக்கிற அளவுக்கு பெரிய ஒரு ஆடம்பரமான கட்சியை மாறினா கூட ஏற்கனவே வாக்குப்பதிவு முடிஞ்சிட்டுது அப்படிங்கும்போது நம்ம இப்போ ஒரு நம்பிக்கையை சொல்றது இது எல்லாமே வந்து நான் தான் சொல்லிட்டேன், நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு குழப்பமான தேர்தலை நான் பார்த்ததே இல்லை. தேர்தல் முடிவு வந்த பின்னாடி தான் எதையுமே சொல்ல முடியும். நம்ம இப்போ உட்காந்துட்டு இந்த வாக்கு இவ்வளவு பேர், இந்த கட்சி இவ்வளவு ஜெயிப்பாங்க, இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜூன் 4க்கு பின்னாடி தான் இது எல்லாருக்குமே தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம இதை பத்தி பேசுறது என்னை பொறுத்தளவு வேஸ்ட்.
இல்லை, நான் இந்த கோணத்துல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது காங்கிரஸ் கட்சியை வளர்க்கணும், காங்கிரசினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் பேசுறேன் அப்படிங்கிறதையும் selvaperunthagai அவர்கள் சொல்றாரு. திமுகவோட தோழமையோட தான் இருக்கிறோம் அப்படின்னு. அப்போ இங்க திமுக கூட கூட்டணியில இருக்கும்போது அதே நேரம் வந்து காங்கிரஸ் பேரியக்கம் ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாது, மற்ற கட்சி மற்ற சில சிறு சில கட்சிகள், சில சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட ஆட்சிக்கு வரதில்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இங்க அரசியல் பண்ணும்போது ஒரு பேரியக்கம் ஒரு காலத்துல வந்து கூட்டணியை டிசைட் பண்றதே நாமளா தான் இருந்தோம், அப்படி இருந்தவங்க ஏன் ஆட்சிக்கு வரக்கூடாது அந்த மாதிரி பேசுறது எல்லாமே வந்து ஒரு தவிர்த்துட்டு ஒரு சாதாரணமாக கடந்து போக முடியல. அப்போ காங்கிரஸ் என்ன மோட்டிவோட இருக்கிறாங்க? ஏன்னா இதற்கு முன்னாடி மழை வெள்ளம் வந்தப்போ நிவாரணம் கொடுத்தப்போ கூட திமுக கூட கூட்டணியில் இருந்த கட்சிகள் திமுக கிட்ட போய் கொடுத்துருந்தாங்க நிவாரண தொகைகள். ஆனால் காங்கிரஸ் வந்து நேரடியாக மக்கள் கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை முன்னெடுத்தாங்க. ஸோ அப்போ மக்கள் கிட்ட தனி கவனம் பெறணுன்றதுல காங்கிரஸ் மும்முரமாக இருக்கு. அப்ப இது கூட்டணியில பிளவுகளை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பா, ஒரு கூட்டணியிலிருந்து பிரியறதுக்கான ஸ்டெப்பா அப்படின்னு பார்க்கலாமா? இதை எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமா நிச்சயமா இருக்கும். ஏன்னா ஆரம்பத்துல காங்கிரஸ் ஆட்சியே தமிழ்நாட்டில் இருந்தது. இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கட்சியாய் இருந்த காங்கிரஸ் வந்து பின்னாளில் கொஞ்சம் கொஞ்சமா பலம் இழந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் தலைவராக வந்திருக்கிற selvaperunthagai இதை மாத்தி தமிழ்நாட்டுல காங்கிரஸோட நிலைமை இப்ப பிஜேபியில் எப்படி அண்ணாமலை வந்த பின்னாடி ஒரு பூஸ்ட் கொடுத்தாரு, அவர் தனிப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஒர்க் பண்ணி ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி selvaperunthagai வந்து ஏதாவது ஒரு திட்டங்கள் போட்டு தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியை மறுபடியும் பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை மேற்கொள்ளலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சரி, இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட்டணி கட்சிங்கிற பேர் முதல்ல இந்த மாதிரி நம்ம ஆட்சியிலேயே இருந்த ஒரு மாநிலத்துல இன்றைக்கு வந்து ஒரு இன்னொரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துதான் இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அந்த நிலைமையை நம்ம மாத்தி காட்டுவோமே அப்படின்னு கூட ஒரு பிளான் பண்ணிக்கலாம் இல்ல?
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணியிலிருந்து விலகிறதுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து இதை விட பெரிய குழப்பமான ஒரு தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் மாற்று கருத்து இல்லை. அதுக்கான முயற்சிகளை அவர் தொடங்கலாம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா தான் இருக்கு.
ஓகே. ஆனா அந்த கட்சியை வளர்க்கிறது அப்படிங்கிறது கூட்டணியிலிருந்து பிரியறதுக்கு வழிவகுக்குமா, இல்ல கட்சி வளர்றதுன்றது கூட்டணிக்கு வலு சேர்க்குமா அப்படின்ற எந்த கோணத்துல பாருங்க?
கூட்டணிக்கு கட்சி வளர்க்கிறது கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு காங்கிரஸ் வந்துச்சுன்னா அது நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். காங்கிரஸ்க்கு அதனால வளர்ச்சி இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. ஒருவேளை வளர்ச்சி வேணும் அப்படின்னா திருப்பி அதிமுக கூடயோ அல்லது வேற கட்சியோ கூடிய கூட்டணி இப்போ இருக்கிற நிலைமைக்கு தனியாக காங்கிரஸ் வந்து 2026 ஜெயிக்கிற நிலைமை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அவங்க கூட்டணியிலிருந்து பிரிஞ்சாங்கன்னா ஜெயிக்கிற 2026 அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சோ கால்டு ஜேர்னலிஸ்ட் 6 மாசமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல வந்து டிஎம்கே தான் 40 சீட்ஸும் வரும். ஆனா 26ல வந்து எடப்பாடி பழனிசாமி தான், ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சி அமைப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம ஜேர்னலிஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. கடந்த சில மாதங்களா நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வந்து திமுக தோத்துருங்கிறது இப்பவே ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு திமுக கூட இருக்கணும், வெளியில வந்து அடுத்து அதிமுக அவங்க கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு அதுக்கடுத்து நம்ம தனியா ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்னு கூட நினைக்கலாம் இல்லையா அவரு?
26ல.
26ல கூட்டணி அதிமுக கூட கூட்டணி வச்சுட்டு அதுக்கு அடுத்த தேர்தலில் தனியா முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு கூட அவர் பிளான் பண்ணலாம். யாருக்கு தெரியாது, அது அவருக்கு தான் தெரியும்.
அதிமுகவோட என்ன ஓட்டமும் கிட்டத்தட்ட அதே பாத்துல பேரலா இருக்கும்,
இருக்கலாம். அதிமுக அதாவது அரசியல் கட்சிகள் எப்பவுமே வந்து திமுக கூட ஐயா கருணாநிதி வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு திமுக காங்கிரஸ் கட்சி கூட போய் கூட்டணி பேசினார். பாஜக கூட்டணி இருக்காரு, ஆனா காங்கிரஸ் கூடயும் போய் பேசிட்டு கடைசி மந்திரி சபையில அமைச்சர்கள் எல்லாம் இருந்து பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில் ஆட்சி முடிகிற கட்டத்துல காங்கிரஸ் கட்சி கூட போய் சேர்ந்தாரு ஐயா கருணாநிதி. திமுக அவர் கொண்டு திமுக கொண்டு காங்கிரஸ்ல சேர்த்துனாரு அவரு. அது அரசியல் வந்து அடுத்து யார் ஜெயிப்பாங்க அவங்க கூட நம்ம போய் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு அரசியல் ரீதியான ஒரு முடிவாக தான் இருக்குது.
ஒரு கணக்கீடு தான் அப்படின்றது தான்.
ஆமா, ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் அந்த முடிவு எடுக்கிறாங்க.
ஸோ இப்போ அதான் அதிமுக வந்து அப்போ இந்த பக்கம் அதிமுக அதற்கு ஏதாவது ட்ரை பண்றாங்களா? இவங்களும் வந்து அதை காங்கிரஸை தன் பக்கம் சேர்த்துக்கிறதுக்கு ரீசெண்டாக செல்லூர் ராஜு அவர்கள் வேற ராகுல் காந்தியை புகழ்ந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். அதுவும் ரொம்ப பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு அதை வந்து டெலிட் வேற பண்ணிட்டாரு, ரொம்ப பெரிய பேச்சுக்கள் எழுந்ததுக்கு அப்புறம். ஸோ அதெல்லாம் சின்ன சின்ன சமிகையா பார்க்கிறதா இப்படி பண்றது?
இருக்கலாம். அதிமுக கூட அடுத்த ஒரு இப்ப இந்த தேர்தலிலே கூட்டணி பெரிய அளவுல கூட்டணி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அதிமுக இறங்குச்சு. ஆனா அந்த கூட்டணிங்கிற பெரிய கட்சிகள் அதிமுக கிட்ட வரல. ஏன்னா அதிமுகவுக்கு தனியா ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கு இப்ப தேர்தல் முடிவு வந்த பின்னாடி நிச்சயமா எல்லாருக்குமே தெரியும். அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா மற்ற கட்சிகள் அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பா இருக்கு.
இல்லை, அந்த கூட்டணியில வந்து காங்கிரஸ் இருக்குமா? அப்போ காங்கிரஸ் ட்ரை பண்ணலாம்.
இருக்கும், நிச்சயமா இருக்கும். போன நாடாளுமன்ற தேர்தலுக்கே காங்கிரஸ் வந்திருக்கல, சான்சஸ் இருந்தது.
இல்லை, திமுக காங்கிரஸ் தோழமைன்றது அவ்வளோ வலுவா இருக்கும்போது அதிமுக கூட சேர்றதுன்றது பாசிபிளான்றது ஒரு பெரிய கேள்வி வேற இருக்கு.
திமுக காங்கிரஸ் தோழமை வலுவா இருக்குதுன்றெல்லாம் இல்லை. அவங்க ஒரு கணக்குல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அலையன்ஸ் வச்சு எலெக்ஷன்ல போட்டி போட்டிருக்காங்க. ஆனால் அது கூட்டணி தானே ஒழிய வேற எதுவும் கிடையாது. கூட்டணிங்கிறது எப்போ வேணாலும் மாறலாம், எந்த செகண்ட்லையும் கூட்டணி மாறும், புதிய கூட்டணி உருவாகும். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு.
ஓகே, ஸோ இப்போ 2026 அதிமுக காங்கிரஸ் கூட்டணி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சு மூலமாக நான் எடுத்துக்கிறேன்.
இல்ல வரலாம், வராம போகலாம். அது வந்து நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, அதிமுகவில் ஒரு ஆமா, அதிமுக கட்சியில ஒரு நிர்வாகி கிடையாது நான்.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அதிமுக என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி என்ன முடிவு எடுக்குதுங்கிறது காங்கிரஸ் கட்சிக்காருக்கு தெரியும். நான் ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்தாலும் திமுக வந்து நிறைய பொய்களை பேசி அந்த கட்சியோட ஆட்சியை அகற்றணும் அப்படிங்கிறது அந்த வலுவான பார்வையில் தான் நான் இப்போ செயல்பட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கான நிறைய ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்கு. நம்ம ஒரு டைம் தனியாக பேசுவோம். நம்ம அந்த அடிப்படையில் அதிமுகவுக்கு ஆதரவாக தான் நான் செயல்பட்டு இருக்கேன் இப்போ சொல்ல போனா. ஆனால் அதிமுகவில் நிர்வாகி கிடையாது நான். ஸோ அதிமுக கட்சி என்ன முடிவெடுக்கும், அது கட்சியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அதிமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டோட தான் நான் செயல்பட்டு இருக்கேன்.
ஓகே, ஸோ ஒரு ஜேர்னலிஸ்டாக நீங்கள் நடக்கிற நிகழ்வுகள் பார்க்கும் பொழுது அதிமுகவில் ரீசெண்டாக வந்து சில சலசலப்புகள்லாம் இப்போ பிரச்சாரத்தின் போது கூட அண்ணாமலை அவர்கள் பேசினார், ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக வந்து இவர் கைகளில் போகும், இவர் கைகளில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவியும் ஓபிசியும் மாறி மாறி அந்தந்த தொகுதிகளில் பேசும்போது பேசினார். ஜூன் 4க்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அதிமுகவில் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல பேசப்பட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தா ரீசெண்டாக வந்து அதிமுக பிளவுபடும், அதற்கு வந்து எஸ்பி வேலுமணி காரணமாக இருப்பார், செங்கோட்டையன் காரணமாக இருப்பார் அப்படின்ற பேச்சுக்கள், அதற்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் மறுப்பும் விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் இந்த பேச்சுக்கள் தொடருது. அதிமுகக்குள்ள உட்கட்சி பூசல்கள் நிலவுதோ, என்னதான் போய்கிட்டு இருக்கு அதிமுகக்குள்ள உங்களோட பார்வையில்?
பொதுவாக சொல்லப்போனால் இப்போ காங்கிரஸ் கட்சி நேரு குடும்பத்தோட கட்சிங்கிற மாதிரி ஒரு பார்வை எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஏன்னா அவங்க குடும்ப கட்சியாக தான் வச்சிருந்துருக்காங்க. இப்போதான் இடையில வந்து காங்கிரஸ் தலைமை பதவி வேறு வெளியாட்களுக்கு போனால் கூட திருப்பி இந்திரா காந்தி அந்த பதவிக்கு வந்த பின்னாடி அவங்க ஃபேமிலி கண்ட்ரோல் தான் அந்த கட்சி இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இப்போ ஐயா கார்கே வச்சிருக்காங்க. இருந்தாலும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தியோட கண்ட்ரோல் தான் காங்கிரஸ் கட்சி இருக்குங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அதே மாதிரி இங்க திமுக வந்து ஐயா கலைஞர் கருணாநிதி குடும்பத்தோட கண்ட்ரோலில் தான் அந்த கட்சி இருக்குதுங்கிறத யாருக்கும் மறுக்க முடியாது. ஸோ இந்த கட்சிகள் எல்லாமே வந்து யார் தலைவர் அப்படிங்கிறதுல ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் எல்லா முடிவும் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. ஆனா அதிமுகவில் வந்து அதிமுக ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தின் போது என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நான் வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிற நாளைக்கு நீங்க கூட வரலாங்கிறார். இது வந்து ஜனநாயகம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியில வந்து ஒரு ஒருத்தரும் அவங்களோட கருத்துக்களை வெளியே சொல்றதுக்கான உரிமை இருக்கு. அது அதாவது இப்போ ஒரே வீட்டில் இருக்கிற 4 பேர், ஒரே வீட்டில் இருக்கிற 4 ஃபேமிலி மெம்பருக்கு ஒரே எண்ண ஓட்டம் இருக்கும், அவங்க ஒரே விஷயத்தை பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு 4 பேருக்குள்ளேயே கருத்து மாறுபாடுகள் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு அரசியல் கட்சிக்குள்ள இருக்கிற தலைவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இல்லாமையும் போலாம். அவங்களுக்கு கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கான சுதந்திரம் இருக்குதுங்கிறதுக்காக அவங்க சொல்லலாம். இதையெல்லாம் வந்து கட்சி தலைமை அல்லது கட்சி பொதுச் செயலாளர் வந்து அனலைஸ் பண்ணி அதையெல்லாம் சரி பண்ணி கட்சியை ஒன்றா ஒரு பில்ட் பண்ணி கொண்டு வரதுக்கான முயற்சிகளை அவர் எடுக்கலாம் இல்லையா? ஸோ ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது அதுதான். எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறது ஜனநாயகம். நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறது ஜனநாயகம் கிடையாது. குடும்ப கட்சிகள்ல குடும்பம் என்ன முடிவு எடுக்குதோ அதை தான் அந்த கட்சி எடுத்துக்க முடியும். பட் அதிமுக அந்த நிலைமை கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் அந்த ரைட்ஸ் இருக்குது. பட் அந்த ரைட்ஸ் எல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அதுல ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சா அப்படிங்கிறது வந்து சரி பண்ணி அந்த கட்சியை லீட் பண்ண வேண்டியது பொறுப்பு வந்து அந்த மேனேஜ்மெண்ட், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்குறவங்களே அவங்ககிட்ட இருக்கு. அவ்வளவுதான்.
இல்லை, இந்த பேச்சுக்கள் எழும் பொழுது எல்லாருடைய பதில்களும் ஒரே கோணத்துல தான் இருக்கு. எல்லாரும் ஒன்னா தான் இருக்கும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதிமுக உடைவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. ஒன்னா தான் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள ஏதாவது பிரிவுகள் இருக்கோ, உள்ளுக்குள்ள வந்து எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்களா?
இல்ல, இது என்னன்னா இப்பவே அதிமுக மேல பயம் வந்துச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில கட்சிகளுக்கு. 2026 அவங்க ஜெயிச்சிருவாங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்காட்டி அதை எப்படியாவது உடைக்கணுங்கிறதுக்காக இப்ப இருந்தே எடுக்கிற முயற்சி, அந்த கல் எடுத்து அடி எறிகிறதுன்னு சொல்றோம் இல்லை, அந்த முயற்சியை வந்து எதிர்கட்சியினர் மேற்கொள்றாங்க அப்படிங்கிறது இங்க என்னோட பார்வையா இருக்கு. அது அதிமுகவுக்குள்ள இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி நம்ம இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி விடுறதுன்னா ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சொல்லி சண்டை மூட்டி வைக்க முடியும். அந்த மாதிரி சில விஷயங்களை பேசி கட்சியை உடைக்கலாம். அந்த கட்சியில அதாவது ஒரு சிந்தனையே இருக்காது. நம்ம ஒரு நமக்கு ஒரு பதவி வேணும், நம்ம இந்த கட்சியில இந்த கண்ட்ரோல் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே ஒருத்தர் இல்லாமல் கூட இருக்கலாம். பட் அவருக்கு அந்த உணர்வுகளை தூண்டி விட்டு நீங்களும் வந்து அதிமுக இத்தனை வருஷமா பாடுபட்டு இருக்கீங்க, ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஸோ நீங்க உங்களுக்கான பொசிஷனை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கன்னு ஒரு தூண்டி விடுறது, இப்படி தூண்டி விட்டு பிரிவினை ஏற்படுத்தி கட்சியை உடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளையும் செய்யறதுக்கு தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறது கூட உண்மையா இருக்கலாம் இல்லையா?
யார் அதை அதிகமா பண்றாங்க, பாஜகவா திமுக?
அது உங்களுக்கு போன வாரம் ஒரு அமைச்சர் வந்து இதுக்கு இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டது யாரு? அதிமுக பிரிவினை உருவாக போகுதுங்கிறது யாருக்கு கிளப்பி விட்டாங்க? ஒரு அமைச்சர் தான் கிளப்பி விட்டாரு. ஸோ அவங்க தான் முயற்சி பண்ணுவாங்க. பிஜேபி முயற்சி பண்ணலாம். பிஜேபி வந்து எப்படியாவது ஒரு வகையில் அதிமுக கூட்டணி கொண்டு வந்தணும்னு கடைசி வரைக்கும் முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சுது அப்படிங்கும் போது எப்படியாவது அதிமுக உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி கூட பிஜேபி எடுக்கலாம் இல்லையா?
இல்லை, ஏன்னா நீங்க ஒரு அமைச்சர் அப்படி சொல்லும் பொழுது இந்த பக்கம் அண்ணாமலை அவர்களும் பிரச்சாரத்துல மாறும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு.
ஆமா, அதுதான் சொல்றேன். அண்ணாமலை வந்து அவர் அண்ணாமலை அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி உருவாக வேண்டும் அப்படின்னு பிஜேபி தலைமை எத்தனையோ முயற்சி எடுத்து கூட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கலை, கூட்டணிக்கு வர முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டார். அப்பவே அண்ணாமலை என்ன நினைச்சிருப்பாரு, இப்ப நம்ம வந்து இந்திய அளவில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும்போது நம்மை மதிக்க மாட்டேங்கிறாங்களா அவங்க அப்படிங்கும்போது அந்த கட்சியை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் அண்ணாமலை பேசியிருக்கலாமே.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு,
வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதிமுகவியல் அப்படி யாரும் உடைக்க முடியாது.
ஓகே.
திமுகவே இது மாதிரி பெரிய ஆபத்துகளை எதிர்கொண்டு அதையெல்லாம் மீறி இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சியாக தான் திமுக இருக்குதுங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
அப்போ இபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அதிமுக ரொம்ப ஒரு மாதிரி கட்டுக்கோப்பா எல்லாரும் ஒன்னா வலிமையா தான் அப்போ இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள அப்போ எந்த சலசலப்புகளும் இல்லைன்னு எடுத்துக்கிறதா?
நிச்சயமாக அதாவது ஐயா இபிஎஸ் அவர்கள் கஷ்டங்களையும் பொறுத்து எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு அவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டு இன்றைக்கு கட்சியை ஒரு கட்டுக்கோப்பான நிலையில் அவர் வச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து அவரோட நிர்வாக திறமைக்கு கிடைச்ச ஒரு பரிசு. ஸோ அந்த நிர்வாக திறமை அவர்கிட்ட இருக்கும்போது அதிமுகவில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் அதை சரி பண்ணி கட்சியை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை அவர் செய்து காட்டுவார்.
இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள் வந்து சில நகர்வுகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடிலாம் கூட வந்து உறுப்பினர்களுக்கு ஒரு லெட்டர் மாதிரி அவங்களோட டீட்டெயில்ஸ் கேட்குற மாதிரி ஒரு ஃபார்ம் மாதிரிலாம் அனுப்பி வச்சுருந்தாங்க. திரும்பவும் அவங்க வந்து ஏதோ கால் எடுக்க போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கெல்லாம் அது வழிவகுத்தது. நிர்வாகிகள் எல்லாம் போய் சந்திக்கிறாங்க, தொண்டர்களை சந்திக்கிறாங்க. ஸோ அப்போது அவங்க ஏதோ கணக்கு போடுறாங்களோ இங்கே இதே நேரத்தில் அவங்க சொல்கிறது என்னென்னா எல்லாரும் ஒன்றா இருக்கணும், அதுதான் அதிமுகவுக்கு பலம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்போது அந்த மாற்றம் நிகழுமா ஃபியூச்சரில்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு இடம் கொடுக்கவே மாட்டுறாரு. பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, இல்லை அதுக்கும் பாஜக ஏதாவது பிளான் பண்ணலாமா அப்படிங்கிறதுல?
அதுக்கும் பாஜக ஏதாவது பிளான் பண்ணலாம். ஆனால் திருமதி சசிகலா அவர்கள் வந்து கடந்த 4 ஆண்டுகளாக அவங்க பேசுறதுக்கும் அவங்க செயல்படுறதுக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் எந்த மாதிரியான உறவு இப்போ இருக்கு, அது எதிர்காலத்தில் என்னவா மாறும் அப்படிங்கிறது அவங்க 2 பேர் அதிமுகவும் சசிகலாவும் சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. அந்த முடிவுல வந்து அதை பத்தி நான் கருத்து என்னால் சொல்ல முடியாது, எனக்கு தெரியும் செய்யாது. நான் எப்படி அதை பத்தி சொல்ல முடியும்? என்னோட ஒப்பீனியன்னா அதில் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. 2 பேரும் ஒன்று சேர்ந்தாலும் சேருவாங்க, சேரலைன்னா அது மாதிரி சேர மாட்டாங்க, அவ்வளவுதான்.
இல்லை அதுக்கான சாத்தியக்கூறுகளாக ஏதாவது தென்படுறதா பார்க்குறீங்களா இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள்ல?
இப்போ இந்த இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கிறது எனக்கு தெரியல.
ஸோ அப்போது இந்த விஷயத்தில் அப்போ பார்க்கலாங்க சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.